அண்மை செய்தி. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. சுப்பிரமணிய சுவாமியை வழிபடுவதற்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தற்போது அங்கு வருகை தந்திருக்கிறார்கள். இதனால் பக்தர்களின் கூட்டம் அலை மோதக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேர்லையில் பார்த்து வருகிறோம். அதிகாலை முதலே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் அதிக அளவு குவிந்து வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். நாளை கிணற்றில் புனித நீராடிவிட்டு சுமார் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். விவரங்களோடு தூத்துக்குடியிலிருந்து செய்தியாளர் ஆனந்த் இணைப்பில் இருக்கிறார். ஆனந்த், வணக்கம். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு இன்று திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் அதிக அளவு பக்தர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இன்றைக்கு பக்தர்களுடைய வருகைக்காகவும் சுவாமி தரிசனத்திற்காகவும் கோவில் நிர்வாகம் என்னென்ன ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள்? போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்களா? முழு தகவல்கள்.
வணக்கம் மௌனிகா. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். திருவிழா நாட்கள் மற்றும் விடுமுறை தினங்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுதலாக வந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கடந்த சில மாதங்களாக பௌர்ணமி நாட்களில் கடற்கரையோரம் அமைந்துள்ள இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இதனால் மாதந்தோறும் பௌர்ணமி நாட்களில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்ய லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் இன்று சித்திரை மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு காலை முதலே திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்ய ஏராளமான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இதற்காக அதிகாலை கடலில் புனித நீராடி தொடர்ந்து நாளை கிணற்றிலும் புனித நீராடி சுமார் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக தங்களது குடும்பத்தினருடன் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதனால் கோவிலில் பொது தரிசன வரிசை, நூறு ரூபாய் கட்டண தரிசன வரிசை மற்றும் மூத்த குடிமக்கள் செல்லும் வரிசைகளிலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி காணப்படுகிறது. மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி ஆனந்த்.